எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய நாட்டில் இருக்கிற தலையாய பிரச்சனை என்னன்னா, இந்திய மக்களுடைய ஒருமித்த கருத்தா ஒண்ணுதான் இருக்கும். அதுதான் பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் வன்கொடுமை. அந்த அளவுக்கு நாட்டில் அதிகரிச்சே இருக்கு. அது டெல்லியிலேருந்து ஆரம்பிச்சு கொல்கட்டா வரைக்கும் இப்போ பாருங்க எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச கேசஸ், ஆனால் தெரியாத கேசஸ் இந்தியாவில் எத்தனையோ இருக்கு. பதிவு செய்யப்படாத வழக்குகள்னு எங்கேயோ இருக்கு. இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது இப்போ அதை பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். இப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான ஷாக்கிங்கான ரிப்போர்ட் வெளியே இருக்கு. அது Bengaluru சம்பந்தமா வெளியே இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பதினோரு ஆண்டுகள்ல Bengaluru ல பதிவான பாலியல் பலாத்கார வழக்குகள்ல தண்டனை விகிதம் அப்படின்றது பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தாறு சதவீதம் அப்படின்னு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாயிருக்கு. பதிவான ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பலாத்கார வழக்குகள்ல பத்து வழக்குகள்ல மட்டுமே குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெற்றுத்தரப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல் வெளியே இருக்கு. ஆக்சுவலா இந்த காலகட்டங்கள்ல மொத்தமா பதிவானது ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு வழக்குகள். அதுல நூத்தி பத்து வழக்குகள்ல போலீசார் பி அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட புகாரின் மீது போலீஸ் விசாரணையில எந்த ஒரு ஆதாரம் இல்லாத போது நீதிமன்றத்துல பி அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. அந்த பி அறிக்கையுடைய சதவீதம் அப்படின்றது எட்டு புள்ளி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மொத்தமா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வழக்குகள், அதாவது பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதத்துல குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி இன்னும் இல்லைன்னா வேற ஒரு காரணத்துக்காக விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான புள்ளி விவரமும் சொல்லுது. மேலும் பதினெட்டு சதவீத வழக்குகள் விசாரணையில இருக்கு. அதுல பல அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலா விசாரணையில இருக்கு அப்படின்றது ஆச்சரியமான தகவல் வெளியே இருக்கு. விரிவான விசாரணைகள் கூட நீதிமன்றத்துல நிரூபிக்கப்பட இயலாம போகும். பல வழக்குகள்ல மேஜிஸ்ட்ரேட் முன் வாக்குமூலம் பதிவு செய்யும் போது புகார்தாரர் எதிராக மாறுறாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல போலீசாருக்கு வேற வழியே இல்லை அப்படின்ற தகவல் வெளியே இருக்கு. இப்ப இந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான வழக்குகள்ல இந்த புள்ளி விவரங்களை பார்த்திருக்கோம். இதுல வந்து நம்ம சைக்காலஜிக்கலா தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க பெண்ணுடைய மனநிலையை சார்ந்தது. அதாவது ஒரு பெண் தனக்கு நேர்ந்த கொடுமையை திரும்ப திரும்ப எப்படி மறுபடியும் சொல்லுவாங்க, அது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலிச்சிருக்குன்னு பாருங்க. அதே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் அவங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு விசாரணை நடக்குது, அந்த விசாரணை உடனேலாம் முடிய போறதில்லை. திரும்ப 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 அது வந்து வழக்கு போட்டே இருப்பாங்க. அந்த வழக்கு வந்து ஒரு அஞ்சு வருடம் ஆகலாம், ஏன் அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகலாம், பத்து வருடம் கூட இருக்கலாம், நிலுவையில கூட இருக்கலாம். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண் அதே துயரமான சம்பவத்தை மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு இடத்துக்குமே கோர்ட்டில் சொல்லணும். அதுவும் அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், பத்து வருஷமா சொல்ல முடியும். சரி, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் அந்த மாதிரியான விஷயம் நடக்கக்கூடாது. அதுக்கு ஆண்களை தான் நம்ம வந்து எஜுகேட் பண்ணணும். இந்த மாதிரி பெண்கள் எப்படி மதிக்கணும் அப்படின்ற மாதிரி எஜுகேட் பண்ணால் மட்டுமே இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஆனால் அதையும் மீறி இப்படியான விஷயம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீதிமன்றங்கள் மூலமாக பதில் கிடைக்கணும். ஆனால் என்ன முக்கியமான விஷயம்னா நீதிமன்றங்களாலேயே சீக்கிரமான ஒரு தீர்ப்பை கொடுக்க முடியறதில்லை. ஏன்னா இதில் நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த நீதிமன்றம் சீக்கிரமாக ஒரு தீர்ப்பை கொடுக்கணும். அதுக்கு விரைவு நீதிமன்றம் வந்து அமையணும். அந்த மாதிரியான விரைவு நீதிமன்றம் இந்தியாவில் இந்த மாதிரி பாலியல் சம்பந்தமான குற்றங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இது எல்லாத்த விட விரைவு நீதிமன்றங்கள் சாத்தியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலான கோர்ட்ல கூட இந்த மாதிரியான இந்த பாலியல் பலாத்கார விஷயத்துக்குன்னு தனியான ஒரு பெஞ்ச் வேணும். அந்த அமர்வு இருந்தால் மட்டுமே இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, இந்த மாதிரியான நீதிமன்றங்கள்ல பெண்கள் வந்து பெஞ்சில் உட்காரணும். முக்கியமா அவங்க நீதிபதிகளா இருக்கணும். அப்படியும் இல்லைன்னா வழக்கறிஞராக இருக்கணும். குறைஞ்சபட்சம் என்ன தெரியுமா இருக்கணும், அந்த பணியாளர்கள் பெண்களா இருக்கணும். அப்பதான் அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொஞ்சம் சேஃபா ஃபீல் பண்ணுவாங்க. ஆக்சுவலா கடந்த பதினோரு வருடங்கள்ல இந்த மாதிரியான வழக்குகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட மூணு மடங்குல அதிகரிச்சிருக்கு. இந்த வழக்குகள் உண்மையான எண்ணிக்கையில முப்பதுல இருந்து நாற்பது சதவீதத்தை மட்டுமே குறிக்கும். மீதமுள்ளதை பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கப்படாமலே போயிருக்கு. ஸோ நம்ம ஃபைனலாக சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை இந்தியாவில் நடக்கக்கூடாது. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படின்றது தான் பொதுமக்களுடைய ஒரு கருத்தாக இருக்கு. ஆனால் அதையும் மீறி நடக்குது. அப்படின்னு நடந்தால் அதுக்கு தக்க தீர்ப்பு வழங்கணும், தண்டனை வழங்கணும். அதுதான் காமன் மேனுடைய ஒரு கருத்தாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இப்பேற்பட்ட ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியே இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரில. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.